அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. வைத்தீஸ்வரன் கோயில் தல வரலாறு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது செவ்வாய் ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில் என்பது. வைத்தீஸ்வரன் கோயில் நாகை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள செவ்வாய் ஸ்தலமான வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பொதுவாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கும் சிவன் இந்த ஸ்தலத்தில் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். 5 கோபுரங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இருப்பது ஸ்தலத்தின் சிறப்பு. மக்களுக்கு ஏற்படும் நோய்களை தீர்க்க பூலோகம் வந்த தன்வந்திரி முறையாக மருத்துவம் பார்க்காததால் சிவன் மருத்துவராகவும் அம்பிகை மருத்துவச்சியாகவும் தோன்றியதாக ஐதீகம். வைத்தீஸ்வரன் கோயில் தல வரலாறு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோவில் ஆகும். இந்த ஸ்தலத்தில் இறைவன் சிவபெருமான் வைத்தியநாதர் என்றும் அம்பாள் தையல் நாயகி எனவும் அழைக்கப்படுகிறாள். இந்த வைத்தீஸ்வரன் திருக்கோயிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற வேறு பெயரும் உண்டு. புல் என்ற ஜடாயு பறவை ராஜனும், இருக்கு என்ற வேதமும், வேல் என்ற முருகப்பெருமானும், ஊர் என்ற சூரியன் ஆகிய நால்வரும் இஸ்தலத்தில் வழிபட்டு நலம் பெற்றதால் இப்பெயர் பெற்றது. கோவிலின் பெயர் சித்தாமிர்தம் குளம் என்று அழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் இந்த குளக்கரையில் சதானந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பாம்பு தவளையை முழுங்க முயன்றது. அப்போது அவற்றை சதானந்த முனிவர் சபித்தார். அதன் காரணமாக இன்று வரை இந்த குளத்தில் பாம்பு தவளை போன்றவை காணப்படுவது இல்லையாம். இந்த கோவிலின் மூலவர் சந்நிதிக்கு முன்பு தங்கம் மற்றும் வெள்ளியினால் ஆன 2 கொடிமரங்கள் உள்ளது. மற்ற கோவில்களில் நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அமைந்திருக்கும். ஆனால் இத்தலத்தில் நவகிரகங்கள் அனைத்தும் மூலவரான சிவபெருமான் பின்புறம் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் தோஷங்களையும் போக்குவதாக ஐதீகம். வைத்தீஸ்வரன் கோயில் அமைப்பு. இந்த கோவிலின் கிழக்கில் பைரவமூர்த்தியும், தெற்கில் விநாயகர், மேற்கில் வீரபத்திரர், வடக்கில் காளி ஆகியவர்கள் காவல் தெய்வங்களாக எழுந்தருளி உள்ளனர். தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. 5 பிரகாரங்கள் கொண்ட இந்த கோவில் 7 நிலை ராஜகோபுரங்கள் கொண்டது. தருமபுர ஆதித்யனின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் உள்ளது. வைத்தீஸ்வரன் கோயில் தலப்பெருமை. முன்னொரு காலத்தில் அங்காரகன் வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டு சிவன் பெருமானை வேண்டி நிற்க, அங்காரகனின் வேண்டுதலை ஏற்று அருள்பாலித்த ஈசன் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று சித்தமராத தீர்த்தத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபடுமாறு கூறியுள்ளார். அங்காரனும் அவ்வாறு செய்ய அங்காரனின் வெண்குஷ்ட நோயும் குணமானது. இதனால் இஸ்தலத்தில் உள்ள சித்தமராத குளத்தில் நீராடினால் அனைத்து நோய்களும் குணமாகும் என்பது பக்தர்களின் அயராத நம்பிக்கையாக உள்ளது. பங்குனி உத்திரத்தின் போது நாய் ஓட்டம், நரி ஓட்டம் என்ற நிகழ்விற்கு ஏராளமான மக்கள் வருகை தருகின்றனர். குழந்தையான முருகப்பெருமானை மகிழ்விக்க இந்த யானை ஓட்டம் என்ற விளையாட்டு காட்டும் நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். தோஷங்கள் நீங்க வைத்தீஸ்வரன் கோயில் அருள்மிகு செவ்வாய் ஸ்தலம் என்பதால் செவ்வாய் தோஷங்கள் உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மிகு வைத்தீஸ்வரன் கோயில் தீராத நோய்களுக்கு செவ்வாயின் அதிபதியான அங்காரகன் தனி சன்னதியில் காட்சி அளிக்கிறார். முத்துக்குமரன் சன்னதியில் படைக்கப்படும் சந்தனம் அனைத்து நோய்களும் குணமாக்கும் என்பது ஐதீகம். வைத்தீஸ்வரன் கோயில் பரிகாரம். வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய்க்கிழமையின் பொழுது அதிகாலை இந்த ஸ்தலத்திற்கு வந்து திருக்குளத்தில் நீராடி பின்பு உடுத்திய உடையை அங்கேயே விட்டுவிட்டு புதிய உடையை உடுத்தி கொண்டு இங்கு இருக்கும் விநாயகர், செவ்வாய், சிவன், அம்பாள் என்று அனைத்து தெய்வத்தையும் வழிபட்டு வர அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஸ்தலமான அங்காரகன் பிரகாரத்திற்கு சென்று பாலபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் மற்றும் அங்காரனுக்கு பிடித்த துவரை சாதம் செய்து நைவேத்தியம் செய்து யாருக்கு தோஷம் உள்ளதோ அவர்கள் கைகளால் பக்தர்களுக்கு இந்த பிரசாதத்தை அளிக்க செவ்வாய் தோஷம் நீங்கும். ஈஸ்வரன் கோயில் நாடி தோசியம் அதைப்போல் பாரம்பரிய நாடி ஜோசியத்திற்கு பெயரும் பெற்றது. இந்த வைத்தீஸ்வரன் திருக்கோவில் அகத்தியர் அருளிய நாடி ஜோசியத்தை நம்பி இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் தங்களது எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்கிறார்கள். மேலும் இந்த உலகில் உள்ள எல்லா மக்களையும் வசீகரிக்கக்கூடிய சக்தி இந்த ஆலயத்திற்கு உள்ளதாம். நாடி ஜோசியம் பார்த்து பலன் பெற்றவர்களும் உள்ளனராம். இந்த கோயிலிற்கு சுமார் 5000 கோடி சொத்துகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் முடிவை முடித்துக் கொள்கிறேன். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.